Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஷீர்டி மிராக்கிள்ஸுடைய நெக்ஸ்ட் பார்ட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த நெக்ஸ்ட் பார்ட்டில் ரெண்டு மிராக்கிள் உங்களுக்கு நான் சொல்லான் இருக்கேன். ரெண்டுமே என் கூட வந்த சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நடந்தது. ஒன்று ரம்யாவுக்கு, ஒன்று வந்து பத்மான ஒரு பொண்ணுக்கு. இந்த ரெண்டு விஷயமும் பார்த்திங்கன்னா செம்ம கூஸ்பம்பாக இருக்கும் கேட்குறதுக்கு. அண்ட் உங்களுக்கு ஒரு நல்ல லெசனாகவும் இருக்கும். ஷீர்டி வந்து போனால் விரதம் இருந்தால் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோ மூலயமா. ஸோ இப்போ நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ ஃபஸ்ட்டு மிராக்கிள் வந்து ரம்யாவுக்கு நடந்ததை நான் சொல்கிறேன், சூப்பராக இருக்கும். என்னென்னா, ரம்யா வந்து செகண்ட் டே வந்து துவாரகாமாய்க்கு போகிறாங்க. தர்ஷனுக்காக போகும்போது துவாரகாமாயில் வந்து விஐபிக்கு அப்படின்னு ஒரு தனி கேட்டை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க, சரிங்களா? அப்படி அவங்க வந்து கேட்டை ஓப்பன் பண்ணதும் ரம்யாவுக்கு வந்து அது பிடிக்கலை. என்னென்னா, நம்ம எல்லோரும் ஒரு லைனில் நிற்கிறோம், திடீர்னு யாரோ புதுசாக வந்திருக்காங்க தர்ஷனுக்கு, கொஞ்சம் விஐபி மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் மாதிரி ஒரு கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே வரைக்கும் விட்டுருக்காங்க. உள்ளே வரைக்கும் விட்டு அவங்க மட்டும் கும்பிட்டு போகிறாங்க. ஸோ இதை பார்த்தோன்னே ரம்யாவுக்கு வந்து அது ஒரு மாதிரி, என்ன இவர் இப்படியெல்லாம் இருக்கார், என்ன இப்படியெல்லாம் இவர் பார்ஷியாலிட்டி பண்ணுறாரு, இப்படி இவர் பண்ணலாமா அப்படின்னு இவங்க மனசில் நினைக்கிறாங்க. நினச்சிக்கிட்டு கோச்சிக்கிட்டாங்க பாபா கிட்ட. பாபாவை பார்த்தோன்னே சட்டுன்னு இப்படின்னு திருப்பிட்டாங்களாம். திருப்பிட்டு உதியை கூட அங்கே வச்சுருப்பாங்க இல்லையா, உதியை எடுத்து நெத்தியில் கூட வச்சுக்காம இவங்க பாட்டுக்கு கெடுகெடுன்னு வெளியில் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அப்படி போகின ஸ்பாட்டில் இவங்க நினச்ச மாத்திரத்தில் இவங்க திரும்பினதும் இவங்க கண்ணு முன்னாடி ஒருத்தர் நின்றுருக்காரு. அது யாருன்னே இவங்களுக்கு தெரியலை. அந்த நின்றுக்கிட்டு இருந்தவர் இவங்களை ரம்யாவை பார்த்தோன்னே அப்படி சிரிக்கிறாராம். சிரிச்சுக்கிட்டே ஒரு உதி பேக்கெட்டை எடுத்து ரம்யா கையில் நீட்டியிருக்காரு. ரம்யாவும் அதை வாங்கிட்டாங்க. வாங்கினதும் சிரிச்சுக்கிட்டே ரம்யா தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. அது வந்து பெரிய மிராக்கள் தாங்க உண்மையாலுமே. ஏன்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், ஷிரடியோடைய உதி பேக்கெட் வந்து உள்ளுக்குள்ளே தர்ஷனுக்கு போனால் மட்டும்தான் வெளியே வரும்போது தருவாங்க. அது ஒன்றே ஒன்று தருவாங்க. அப்புறம் டொனேஷன் ஆஃபீஸ் போய் ஏதாவது டொனேஷன் பண்ணால் நமக்கு கிடைக்கும். இது எதையுமே இல்லாமல் இவங்க துவாரகாமாய்க்குள்ளே போய் என்ன இவர் இப்படி பார்ஷாலிட்டி பண்ணுறாரு அப்படின்னு மனசில் நினச்சிட்டு உதி எடுத்து நெத்தியில் வச்சுக்காம வரும்போது இருந்தும் வந்தாராமாங்க. வந்து அந்த உதி பேக்கெட்டை ரம்யா கையில் கொடுத்து தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணாங்களாம். இதில் ஹைலைட் என்னென்னா, அதை வாங்கி பாக்கெட்டில் போட்டுட்டு திரும்பி பார்க்குறக்குள்ளே அந்த மனுஷன் காணாமல் போயிட்டாராம். நித்யாமாவும் ஆரிமாமும் ரம்யாவும் அதுக்கப்புறம் அந்த நபரை தேடி இருக்காங்க. நமக்கு உதி கொடுத்தார்ல, அவர் யார், எங்கே போனார், உள்ளே தானே போகிறாரு பாருங்க. அவர் வெளியிலேருந்து உள்ளே வந்திருக்காரு.
இவங்க கோச்சிக்கிட்டு உள்ளேருந்து வெளியில் போகிறாங்க. ஸோ வாசலில் நின்று கொடுத்துருக்காரு போல், கொடுத்துட்டு அவர் உள்ளே தான் போனாராம். ஸோ இவங்க திரும்பி பார்த்துருக்காங்க, எங்கே போனார் அப்படின்னு பார்த்தா உள்ளுக்குள்ளே அந்த மனுஷன் இல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க ரம்யா. ஆரி மேமும் சொல்கிறாங்க, நித்யா மேமும் சொல்கிறாங்க, தேடணும் நாங்கள், ஆனால் அவர் காணவே காணோம். ரொம்ப அப்படியே வந்ததும் அவர் திடீர்னு எப்படி வந்தார், எங்கேருந்து வந்தாருன்னே தெரியலை அப்படிங்கிறாங்க. இது உண்மையாலுமே சூப்பரான ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். அது யாருமே இல்லை, சாக்ஷாத் பாபா தான். ஸோ இந்த மாதிரி பார்ஷியாலிட்டி பண்ணுறாரு இவர் அப்படின்னு இவங்க மனசில் நினச்சிட்டு உதி வைக்காமல் போனதும், நீ என்ன உதி வைக்காமல் போகிற, இந்தா உதி பேக்கெட்டு அப்படின்னு உதி பேக்கெட்டையே பிரசாதமாக அவர் கையாலேயே வாங்கின பாக்கியம் வந்து ரம்யாவுக்கு கிடச்சிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். டைரெக்டாக பாபா கையால் ஒரு பேக்கெட் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இதை கேட்கும்போது. இது ஷிரடி மண்ணில் மட்டுமே நடக்கிற மேஜிக்குங்க. திருமண பக்கமெல்லாம் பாபா இருப்பார். யாரோட ரூபத்தில் எப்படி வருவாருன்னு சொல்லவே முடியாது. அணுக்களாகவே பிரியற சக்தி அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நிமிஷம் நீங்கள் துவாரகாமாயில் அவர் உங்களை ஒரு ரூபத்தில் சந்திச்சாருன்னா, அடுத்த செகண்ட் நீங்கள் வெளியில் வர்றீங்கன்னா வெளியில் ஒரு ரூபத்தில் வந்து சந்திப்பார். சமாதி மந்திர் போகிறீங்கன்னா அங்கேயும் சந்திப்பார். குருஸ்தானில் நிற்கிறீங்கன்னா அங்கேயும் வேற ஒரு ரூபத்தில் வருவார். அப்படி வந்து ஸ்பிளிட் பர்சனாலிட்டி மாதிரி எல்லா இடத்துலையும் ஸ்பிளிட் ஆகிற அந்த ஒரு சக்தி பவர் வந்து மகான்களுக்கு இருக்குது. அதில் அவங்களுடைய மண்ணில் அது ரொம்ப வீரியமாக இருக்கும். அந்த பவர் வந்து ரொம்ப வீரியமாக இருக்கும் அவங்க மண்ணில். ஸோ அப்படி வந்து அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க கனவுல வந்து பாபா என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் உன் தலையில் 2 தடவை கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கேன், உனக்கு நினைவு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. அது எந்த 2 சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாய் தீர்த்தத்தில் ரம்யா தலையில் ஒரு முறை பாபா கை வச்சாரு. அண்ட் இந்த உதி பேக்கெட் கொடுத்துட்டு தலையில் கை வச்சிருக்காரு. ஸோ இந்த 2 சம்பவத்தை அவர் நினைவுபடுத்தி கனவுல சொல்லியிருக்காரு, நான் உன் தலையில் 2 முறை கை வச்சிருக்கேன், உனக்கு நினைவு இருக்கா அப்படின்னு. ஸோ வந்தது சாக்ஷாத் பாபா தாங்கிறதுல சந்தேகமே இல்லை. ஸோ அப்படி ஒரு கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் ரம்யாவோடது. ஸோ நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் மிராக்கிள் என் கூட வந்த ஒரு பொண்ணோடது. பேர் வந்து பத்மா. இவங்க ஒரு விரதம் வந்து கடைபிடிக்கிறாங்க. இதுதான் வந்து நீங்கள் ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். என்னன்னு கேளுங்க. இவங்க ஒரு விரதம் கடைபிடிக்கிறாங்க, அரிசி விரதம். அதாவது சாப்பாடை துறக்கிறாங்க. ஒரு நாள் 2 நாள் இல்லை, ஒரு 2 மாதம் 3 மாதம் இல்லைங்க, கிட்டத்தட்ட 11 மாதம் பாபாவுக்காக அவங்க ஒரு வேண்டுதலுக்காக, ஓகே, அவங்களுக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது. அந்த வேண்டுதலுக்காக இவங்க அரிசியை சாப்பாட்டை துறந்து 11 மாதம் ஆகுது. இந்த 11 மாதத்தில் அவங்க சாப்பாடு மட்டும் இல்லைங்க, அரிசி கலந்த எதையுமே சாப்பிட்றது இல்லையா. இது வந்து நான் இந்த மாதிரி இருந்ததே கிடையாது. ஸோ இந்த அரிசி விரதத்தில் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. நான் வந்து சாப்பாடு விரதம் இருந்தேன்னா சாப்பாடு மட்டும்தான் துறப்பேன், இட்லி தோசையெல்லாம் சாப்பிடுவேன். ஆனால் இந்த பொண்ணு வந்து கிட்டத்தட்ட 11 மாதமாக அரிசி கலந்த எதையுமே சாப்பிட்றதில்ல. அதாவது சாப்பாடு அண்டு இட்லி, தோசை, பணியாரம், இடியாப்பம்னு அரிசி, ஈவன் உளுந்து வடை அதில் கூட அரிசி கலந்துருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு தான் சாப்பிடுவாங்க. கேட்பாங்க, கேட்டுட்டு தான் சாப்பிடுவாங்க. எதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதில் அரிசி கலந்துருக்கான்னு கேட்பாங்க. அரிசி கலந்துருக்கிற பொருளாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. ஈவன் பாயாசம் வரைக்கும் எதுவாக இருந்தாலும் அவங்க வந்து அப்படி தான். சரிங்களா? ரொம்ப தீவிரமான ஒரு விரதத்தை கடைப்பிடிக்கிறாங்க. ரொம்ப தீவிரமாக அதை கடைப்பிடிக்கிறாங்க. ஏதோ லாங் டைம் விஷுங்கிறாங்க. ஸோ அதி தீவிரமாக ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அவங்க வந்து அந்த விரதத்தை கடைப்பிடிக்கிறாங்க. 11 மாதத்தில் அவங்க இடையில எத்தனையோ முறை பாபா கிட்ட கேட்டும் வந்து எனக்கு உத்தரவு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பெரும்பாலும் இந்த 11 மாதத்தில் அவங்க என்ன சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தா இந்த மில்லட்ஸு, ராகி, கம்பு, சப்பாத்தி இதுதான் வந்து அவங்க நிறையா சாப்பிட்ருக்காங்க. ஓகே, இப்போ என்ன ஆகுதுன்னா இது மாதிரி இவங்கள மாதிரி எல்லாருமே ஒரு ஒரு விரதம் வந்து இருந்தோம். இது போல் இன்னுமே அரிசி விரதம் இருந்தவங்க, சாப்பாடு விரதம் வந்து இன்னும் ஒரு சிலர் இருந்திருந்தாங்க. அண்ட் சுகர் ஃபாஸ்டிங் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி இருந்தவங்க எல்லாருமே நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஷிர்டி போனதும் அந்த ஃபாஸ்டிங்கை வந்து பிரேக் பண்ணியாச்சு, கைவிட்டாச்சு. ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஷிர்டி வந்து பிரசாதாலயால் வந்து சாப்பிட்ருக்காங்க. பிரசாதாலயால் வந்து சாப்பிட்ட போதுமே சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சப்பாத்தி மட்டும்தான் வாங்கி சாப்பிட்டாங்க. ஸோ அப்போ நான் வந்து கேட்டேன், ஷிரடி வந்தாச்சுல நீங்கள் சாப்பிட வேண்டியது தானே அரிசியை நீங்கள் அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைக்கா லாங் டைம் விஷ் அது இன்னும் நடக்கலை, ஸோ பாபாவும் இன்னும் சாப்பிடுன்னு சொல்லலை, நான் சொல்லும்போது சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் வழக்கமாக வந்து நம்ம பண்ணுற, நான் கடைப்பிடிக்கிற ஒரு ஃபாஸ்டிங் எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் எந்த விரதம் இருந்தாலும் ஷீரடி மண்ணுக்கு வந்துட்டேன் அப்படின்னா அந்த ஃபாஸ்டிங்கை வந்து நான் கைவிட்டுருவேன். பாபாவுடைய மண்ணில், பாபாவுடைய இடத்துல அந்த ஃபாஸ்டிங் அவர் கையால் எனக்கு அந்த சாப்பாடு கிடச்சிருச்சு அப்படின்னா அதோட என் விரதம் முடிஞ்சுது. பட் இன்ன வரைக்கும் நான் வேண்டுதலுக்காக எந்த ஃபாஸ்டிங்கும் இருந்தது இல்லைங்க. அதான் உண்மை. நான் வந்து ஷீரடி போகிறதுக்கு டிக்கெட் புக் பண்ணேன்னா ஷீரடி போய் ரீச் ஆகிற வரைக்கும், அதாவது பாபாவை பார்க்குற வரைக்கும் அதை ஃபாஸ்டிங் இருக்கும். அவரை பார்த்துட்டு ஸ்வீட் சாப்பிட்றது, அவர் கையால் வாங்கி சாப்பிட்றதுங்கிறது ஒரு பேரானந்த நிலைப்பாட்டில் நம்ம வந்து இருக்கோம். அது நமக்கு அதை அனுபவிக்கிறதுக்காக மட்டுமே நான் இன்ன வரைக்கும் இந்த மாதிரி இருந்திருக்கேன். ஸோ இவங்களுக்கு ஏதோ வந்து ஒரு தனியாக இவங்களுக்குன்னு ஒரு க்ரைட்டீரியா வச்சுக்கிட்டாங்க, இது படி தான் நான் வந்து இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. நாங்களும் எல்லாருமே வந்து அந்த பொண்ணை வந்து ஃபோர்ஸ் பண்ணோம், நீ ஷீரடி வந்தாச்சுன்னா சாப்பிடுமா, அவருடைய சாப்பாடு தானேன்னா, இல்லை நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. சரி ஓகே நோ ப்ராப்ளம், அது அவங்கவுங்களுடைய விருப்பம் தானே அப்படின்னு நாங்கள் விட்டுட்டோம். ஷீரடியை வந்து விட்டுட்டு நாங்கள் ரிட்டன் கிளம்பியாச்சு. ஓகேங்களா? கிளம்பி வரும்போது இந்த பொண்ணுக்கு வந்து ட்ரெயினில் ஒரு கனவு வந்திருக்கு. ட்ரெயினில் என்னென்னா, தூங்கிட்டு இருந்தபோது அவங்களுக்கு கனவுல நான் போயிருக்கேன், இவங்க வந்து ரெண்டு கையையும் நீட்டி என்கிட்ட பிரசாதம் கேட்குறாங்க. நான் வந்து எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அண்ட் இவங்க இந்த பொண்ணு பத்மா வந்து என்கிட்ட பிரசாதம் கேட்குறாங்க. ரெண்டு கையையும் நீட்டி என்கிட்ட பிரசாதம் கேட்குறக்காக நிற்கிறாங்க. எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்த நான் வந்து பத்மாவுக்கு மட்டும் கொடுக்காம கோபமாக போகிறேன். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு கனவை பார்த்ததும் இவங்க வந்து விருக்குன்னு ட்ரெயினில் எந்திரிச்சு பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டாங்க. பயந்துட்டாங்க. சரிங்களா? பயந்து பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்ன ஏது அப்படின்னு நாங்கள் எல்லோரும் சுற்றி உட்காந்து கேட்டால் அழோ அழுன்னு அழுகுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் தான்க்கா என் கனவுல வந்தீங்க, நான் இந்த மாதிரி கோயிலில் நின்று உங்ககிட்ட நான் கேட்குறேன், பிரசாதம் கேட்குறேன், எல்லாருக்கும் நீங்கள் வந்து பிரசாதம் கொடுத்தீங்க, ஆனால் எனக்கு மட்டும் கொடுக்காம போகிறீங்க, ஆனால் முகம் வந்து உங்களுக்கு அவ்வளோ கோபமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எங்களுக்கு புரியவே இல்லை. சரி ஏன்டா இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா நாங்கள் ஒரு 1 hour வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணோங்க. அந்த பொண்ணுக்கிட்டே பேசிக்கிட்டே இருந்தோம். அந்த பொண்ணு அழுகையை நிறுத்தவே இல்லை, அழுதுகிட்டே இருக்குது. பாபாவுக்கு என் மேலே ஏதோ கோபம். ஏன்னா எல்லாருக்குமே புரிஞ்சுட்டாங்க, கனவுல வந்தது நான் இல்லை, என் ரூபத்தில் என்னோடய ஃபார்மில் வந்தது பாபா. ஸோ பாபா தான் கனவுல வந்திருக்காரு, எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்தவர் எனக்கு மட்டும் ஏன் கொடுக்கல, பாபாவுக்கு என் மேலே கோபம், நான் என்ன பண்ணேன் நான் என்ன பண்ணேன்னு பயங்கரமாக டென்ஷன் ஆகி அளவோ அழுன்னு அழறாங்க. ஸோ 1 hour வரைக்கும் நாங்கள் எல்லாரும் சுற்றி உட்காந்து சமாதானப்படுத்தி பேசும்போது தான் ஷாக்கிங்கான ஒரு விஷயம் சொல்கிறாங்க அந்த பொண்ணு. என்னென்னா, நாங்கள் கிளம்புற அன்னைக்கு 3வது நாள் குழம்பா பிரசாதம் வாங்கினோம் இல்லைங்களா? அந்த பிரசாதத்தை வாங்கின இந்த பொண்ணு அதை வாங்கினதும் சாப்பிடணும் இல்லையா? சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த பிரசாதத்தில் அரிசி இருக்கான்னு செக் பண்ணியிருக்கு. செக் பண்ணும்போது 4-5 பருக்க அரிசி அந்த பிரசாதத்தில் இருந்திருக்கு. அந்த அரிசியை உதறி விட்டுட்டு, அந்த அரிசியை பருக்கைகளை எல்லாம் தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பிரசாதம் சாப்பிட்டாங்களா. சொல்லும்போது எங்களுக்கு வந்து ஷாக்கிங்காக இருந்தது. எல்லாருமே கேட்டோம், ஏமா குழம்பா பிரசாதத்தில் இருந்த அரிசியை நான் தள்ளி விட்டுட்டு தான், அரிசி இல்லாமல் தான் நான் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க பாருங்க. எங்களுக்கெல்லாம் தூக்கி வாரி போட்டுச்சு. அப்போ தான் நாங்கள் சொன்னோம், ஏன் பாபாவுக்கு நெய்வேத்தியம் பண்ண தட்டிலிருந்து உங்களுக்கு பிரசாதம் வந்திருக்கு, பாபா சொன்னாதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ அவர் கையால் அவரோட அரிசி சாப்பாட்டை அவரே உங்களுக்கு கொடுத்துருக்காரு. அவருடைய பிரசாதத்தில் இருந்த அரிசியை எதுக்குமா நீ தள்ளி விட்டு சாப்பிட்டேன் அப்படின்னு நாங்கள் கேட்டோம். அப்போ அதுதான் பாபாவுக்கு கோபம். அவர் உங்களுடைய விரதத்தை முடிச்சு வைக்க தான் தன் கையால் பிரசாதத்தை கொடுத்துருக்காரு. இப்போ வாங்கினதும் பாபா என் விரதத்தை முடிச்சு வச்சுக்கிட்டாருன்னு அந்த அரிசி கலந்ததை சாப்பிட்ருக்கணும் தானே. உங்கள் விரதத்தை முடிச்சு வைக்க தானே அவர் அதை பண்ணியிருக்காரு. ஆனால் நீங்கள் எப்படி துவாரகாமாயில நின்றுக்கிட்டு அவருடைய பிரசாதம் இது வந்து கிடைக்காதான்னு ஏங்கிக்கிட்டு இருக்க பல பேர் இருக்கும்போது உங்களுக்கு தேடி வந்த அந்த பிரசாதத்தில் கூட, அவருடைய பிரசாதத்தில் கூட அரிசி இருந்தால் சாப்பிட மாட்டேன்னு நீங்கள் அரிசியை தள்ளி விட்டுருக்கீங்களே, இது எவ்வளோ பெரிய தப்பு. ஸோ அதை அவங்க பண்ணதுனால, அவருடைய பிரசாதத்தை நீங்கள் அலட்சியப்படுத்துறதுனால, அதை நீங்கள் உதறி விட்டு தள்ளி விட்டுட்டு சாப்பிட்டதுனால தான் பாபாவுக்கு கோபம் வந்திருக்கு. கனவுல இவங்க பிரசாதம் கேட்டு நிற்கிறாங்க, என்கிட்ட அவங்க பிரசாதம் கேட்டு நிற்கிறாங்க, நான் வந்து எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்குறேன், ஆனால் இவங்களுக்கு மட்டும் கொடுக்காம போகிறேன். ஸோ இது வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபா இவங்க அந்த பிரசாதத்தில் இருந்த அரிசி 4 பருக்க அரிசி எப்படி தள்ளி விட்டாங்க பார்த்தீங்களா, அதை கூட நோட்டீஸ் பண்ணியிருக்காருங்க. அந்த துவாரகாமாயில் அவ்வளவு பேர் வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்றாங்க, குழம்பா பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்றாங்க. அந்த கூட்டத்தில் எங்கோ நின்றுக்கிட்டு இருக்கிற இந்த பொண்ணோடைய கையில் இருந்து அரிசி பருக்கையை இந்த பொண்ணு தள்ளி விட்டு கீழே தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பொண்ணு பிரசாதத்தை சாப்பிடுதுங்கிறத கூட அவர் நோட்டீஸ் பண்ணியிருக்காரு. அப்படின்னா, நான் ரம்யா விஷயத்தில் சொன்னேன் இல்லையா, அவர் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ளிட் ஆகிறாரு. ஷீரடியில் எல்லா ஒரு ஒரு அணுக்கள் ஒவ்வொரு காற்றுலையும் அவர் இருப்பார், எல்லாத்தையும் அவர் கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படிங்கிற போது இதை கவனிக்க எப்படி அவர் தவறுவார்? இப்போ அந்த இடத்துல அவங்க மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. அது பாபாவுக்கு கோபம் வந்துருச்சு. கடவுளுடைய பிரசாதத்தை என்றைக்குமே உதாசீனப்படுத்தக்கூடாது. இன்னொன்று, அவர் வழியை வந்து நீ அரிசி சாப்பிடு, உன் விரதத்தை நான் முடிச்சு வைக்கிறேன்னு சொல்லும்போது இதை ஏன் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஸோ அப்போ அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க, ஐயோ நான் செஞ்சது தப்பு தான், ஆமாம் பாபா வந்து என் விரதத்தை முடிச்சு வைக்க தான் பண்ணியிருக்காரு. 11 மாதமாக நீங்கள் வந்து அரிசி சாப்பாடு சாப்பிடாம இருக்கீங்க. இன்ஃபேக்ட் பாபா வந்து இவ்வளோ லாங் டேர்மில் யாரையுமே விரதம் இருக்க விட மாட்டார். ஸோ இந்த மாதிரி இடையில 2-3 வாட்டி நடந்திருக்கு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. மேபி நடந்திருக்கலாம், ஆனால் நான் தான் அதை புரிஞ்சுக்காமல் இருந்துட்டேன். இந்த 11 மாதத்தில் அவர் வந்து எப்போ வேணாலும் என் விரதத்தை முடிச்சு வைக்க ட்ரை பண்ணியிருந்திருக்காரு போல், நான் தான் அதை புரிஞ்சுக்காமல் 11 மாதத்துக்கு இழுத்தடிச்சிருக்கேன்னு. ஏன்னா எனக்கே அது வினோதமாக தான் இருந்தது. பாபாவுக்கு நம்மளாக விரும்பி விரதம் இருக்கும்போது அவர் ஏற்றுக்கிறாரு. ஆனால் ரொம்ப நாள் வருஷ கணக்கில் எல்லாம் அவர் விரதம் இருக்க அவர் வந்து அலோவ் பண்ண மாட்டார், அதை அவர் விரும்பவும் மாட்டார். அப்படி இருக்கிறவங்கள கனவுலையே சாப்பிட வைப்பார், இல்லைன்னா ஏமாந்து நம்மளை மறந்து நம்மளை சாப்பிட வைப்பார். இந்த மாதிரி நிறைய நடக்கும். அப்படியே அவர் உங்களை சாப்பிட வச்சாரு அப்படின்னா அதை சந்தோஷமாக ஏற்றுக்கணும். ஏன்னா அந்த விரதத்தை அவர் தான் முடிச்சு வச்சிருக்காருன்னு அர்த்தம். இன்னொன்று, என் வேண்டுதல் நிறைவேறலையே, அப்புறம் எப்படி நான் சாப்பிட முடியும்னு நீங்கள் பிடிவாதமாக இருக்கக்கூடாது. ஏன்னா அவர் வேண்டுதலை நிறைவேற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். நீங்கள் செஞ்சாதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னா என் மேலே உனக்கு நம்பிக்கையே இல்லையா அப்படின்னு அவர் கேட்பார். ஸோ சாப்பிட சொல்லும்போது சாப்பிட்டுக்கணும். நான் அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறது என்னென்னா, ஒரு விரதம் இருந்தால் அந்த விரதத்தை ஷீரடி வரும்போது ஷீரடி வர்ற வரைக்கும் அந்த விரதம் இருங்க போதும். ஆனால் ஒன்ஸ் அந்த மண்ணை மிதிச்சிட்டிங்கன்னா தாராளமாக அந்த விரதத்தை கைவிடலாம். அவருடைய மண்ணில் அவருடைய ஸ்தலத்தில் அவருடைய கையால் கிடைக்கிற அந்த பிரசாதத்தை வேண்டாம் அப்படின்னு நம்ம சொன்னால் பாபாவுக்கு எந்த கடவுளுக்கும் கோபம் வரும் இல்லையா? ஸோ விரதம் இருங்க, ஆனால் அதை பாபா முடிச்சு வைக்கணும்னு முடிவு பண்ணுறாரு அப்படின்னா அந்த விரதத்தை சந்தோஷமாக முடிச்சுக்கோங்க. அதுவும் அவருடைய மண்ணாக இருக்கும் பட்சத்தில் அதை விட ஒரு பெரிய பாக்கியம் எதுவுமே இல்லை. ஸோ கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தா, இந்த பொண்ணு வந்து ஷீர்டி விட்டு வந்த அன்னைக்கே குளிச்சு கிழிச்சு ஸ்பாட்லேயே நாகசாய் கோயிலுக்கு போய் பாபா கிட்ட மன்னிப்பு கேட்டு அன்னைக்கு கோயிலில் கிடைச்ச பிரசாதத்தை, அரிசி சாப்பாடில் பிரசாதம் கிடச்சிருக்கு, லெமன் ரைஸும் சக்கரை பொங்கலும் கிடச்சிருக்கு. இந்த ரெண்டையும் சாப்பிட்டு அன்னைக்கு அந்த பொண்ணு விரதத்தை விட்டுட்டாங்க. அந்த அரிசி விரதத்தை அவங்க விட்டுட்டாங்க.
அந்த ஃபோட்டோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். இதில் ஏன் சக்கரை பொங்கல் கொடுத்துருக்காருன்னா, 11 மாதமாக இந்த பொண்ணு ஸ்வீட்டும் சாப்பிடாம தான் இருக்குது. 2 ஃபாஸ்டிங் இருந்திருக்காங்க, சுகர் அண்ட் ரைஸ்.
ஸோ பாருங்கள், ஷீரடியில் முடிக்காத விரதத்தை நாகசாய் கோயிலில் முடிக்க வச்சுட்டாரு பாபா. அது மட்டும் நடக்கலை, இந்த பொண்ணுக்கு கடைசியாக ஒரு மிராக்கலும் நடந்தது. என்னென்னா, ஷீரடியில் அவங்களுக்கு 4 பேக்கெட் உதி தான் அவங்களுக்கு கிடச்சிதான் மொத்தமாகவே, 4ஓ 5ஓ சொன்னாங்க. ஆனால் வீட்டுக்கு போய் பார்த்தா ஹேண்ட்பேக்கில் ஒரு உதி பேக்கெட் எக்ஸ்ட்ரா இருந்துதான். அந்த உதி பேக்கெட் வந்தது ஒரு மிராக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பேக்கெட் எக்ஸ்ட்ரா தேவையாக இருந்தது, ஆனால் கிடைக்கல. பட் மேஜிக்கலி பேக்கில் ஒரு உதி பேக்கெட் எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதுதான் நம்ம இந்த வீடியோ மூலயமா தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன அப்படின்னா, என்றைக்குமே பிரசாதத்தை உதாசீனப்படுத்தாதீங்க. நீங்கள் எப்பேற்பட்ட விரதத்தை கடைபிடித்தாலும் கடவுளுடைய பிரசாதம் கிடைத்தால் கண்டிப்பாக சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதில் ஹைலைட்டே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷீரடியில் அந்த பொண்ணு அந்த பிரசாதத்தை உதாசீனப்படுத்தி வீடு போய் சேர்றதுக்குள்ளேயே ட்ரெயினில் இருக்கும்போதே பாபா வந்து என் ரூபத்தில் போய் நீ செஞ்சது தப்பு அப்படிங்கிறத உணர்த்திட்டாரு பாருங்க. அங்கே தான் பாபா இருக்கார்.
நான் கொடுத்த பிரசாதத்தை நீ வேண்டான்னு உதறி தள்ளிட்டேல, அப்புறம் நீ கேட்கும்போது நான் பிரசாதம் தரமாட்டேன். இதுதான் பாபாவுடைய கான்செப்ட் அந்த கனவுல.
எப்படி இருந்துச்சு இந்த 2 மிராக்கலும் அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.